வணக்கம், welcome to Magal YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்கீரை தோசை, சரிங்களா? அது நம்ம இட்லி மாவில் வச்சு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரையை வச்சு இன்றைக்கி நம்ம ஒரு ரெசிபி செய்ய போகிறோம், சரியா? அதுக்கு வந்து முருங்கைக்கீரையை நல்லா இப்போ வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அந்த முருங்கைக்கீரை ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போது பேன் நல்லா சூடாகட்டும். இப்போது பேன் நல்லா சூடாயிடுச்சு. அதில் இப்போ ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விடுறேன். ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விடுறேன், சரிங்களா? நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் கலந்து விடுறேன். இப்போ நல்லா எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதை நல்லா பொறுக்கி விடணும். இப்போது நல்லா கடுகு உளுத்தம்பருப்பு எல்லாம் பொரியுது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறோம். நெக்ஸ்ட்டு ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், சரிங்களா? இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தான் இது போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? இதை நல்லா இப்போது வதக்கிடலாம். இதுக்கு தேவையான அளவு வெங்காயம் வதங்கிறதுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் இஞ்சி வச்சுருக்கேன், இஞ்சி சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா வதக்கணும். இப்போது நல்லா வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சுருக்கோம்ல, நறுக்கி வாஷ் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். இந்த முருங்கைக்கீரையை நல்லா வதங்கணும். வேக வைக்க வேணாம், நல்லா வதங்கினா போதும். தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும் இது கீரை. இப்போது கீரை நல்லா சுண்டி நல்லா வதங்கி வருது பாருங்கள். இதில் இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும்.
முருங்கைக்கீரை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து முடி வளர்ச்சிக்கு, கண்ணுக்கு, இதுக்கெலாம் ரொம்ப நல்லது. கால்சியம் உள்ளது இது கீரை. இதை வந்து எல்லா சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே இதை வந்து நிறைய கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு முருங்கைக்கீரை சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ அவ்வளோ நல்லது. இப்போது உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு சப்போஸ் உப்பு இல்லைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கீரை சேர்த்துருக்கிறதுனால உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கீரை வந்து சும்மா வதக்கக்கூடாது. இது நம்ம சாப்பிட்ற அளவுக்கு கொஞ்சம் வதக்கணும், சரிங்களா? இது வந்து நம்ம எப்படி நம்ம சாப்பிட்றோமோ, வெறும் வாயில் சாப்பிட்றோமோ அந்த மாதிரி வந்து கீரை வதங்கியிருக்கணும். சும்மா போட்டு எடுக்கிறது இல்லை. அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணி நல்லா வதங்கணும். இப்போது கீரை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கீரையை நல்லா ஆற விட்டுடலாம், சரிங்களா? கொஞ்ச நேரம் ஆறட்டும் கீரை. கீரை நல்லா இப்போ ஆறிடுச்சு. நம்ம சாப்பிட்ற பக்குவத்துலேயும் இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இட்லி மாவு இருக்குல்ல, இதை வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி நம்ம அரைச்சி வச்சுருப்போம். கொஞ்சம் புளிப்பு வந்திருக்கும் அந்த இட்லி மாவில். இந்த இட்லி மாவில் இந்த கீரையை வந்து இப்போ நம்ம சேர்த்து நம்ம தோசை ஊற்ற போகிறோம், சரிங்களா? இப்போது இந்த இட்லி மாவில் தான் இந்த கீரையை நம்ம சேர்க்க போகிறோம். இப்போது இது மாதிரி இந்த கீரையை வந்து இந்த தோசை மாவில் நம்ம நல்லா கலந்துக்கலாம். இதில் வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இது வந்து நம்ம அடைக்கும் இது மாதிரி அடை புளிப்பானாலும் அடை மாவு புளிப்பானாலும் இது மாதிரி முருங்கைக்கீரை சேர்த்து செய்யலாம். ஆனால் அது வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். இதெல்லாம் நம்ம டக்குன்னு தோசை ஊற்றிடலாம், சரிங்களா? இது நல்லா இப்போ கலந்து விட்டுறணும். வேணா கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக மாவு கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தோசை வாக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கலாம். தண்ணி கலந்து நல்லா தோசை மாவை நல்லா கிளறி விடுங்க. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஊறின உடனே நம்ம இப்போ தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தோசை ஊற்ற ரெடி பண்ணிடலாம். இப்போ தோசைக்கல் வச்சுட்டேன், ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். தோசைக்கல் சூடாயிடுச்சு. இதில் இப்போது ரெண்டு கரண்டி தோசை மாவு எடுத்து நம்ம ஊற்றிடலாம். முருங்கைக்கீரை தோசை மாவு நீங்கள் நல்லா மெலிசாவே இது பண்ணிக்கலாம். அடை மாதிரிலாம் ஊற்ற வேண்டாம். ஏன்னா இது வந்து வேகிறதுலாம் சீக்கிரமாக வெந்துடலாம். நம்ம டக்குன்னு சுட்டு எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை மாவுடைய அந்த புளிப்பு தன்மையை எடுத்துரும். இப்போது தோசை நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதை திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னுடைய ஸ்டைல் முருங்கைக்கீரை தோசை ரெடி. சரிங்களா? இதுக்கு நான் தக்காளி சட்னி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இதை தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.